அன்பு வணக்கம் சொந்தங்களே. நம்ம எப்பயுமே என்ன ட்ரை பண்ணுவோம் அப்படின்னா, தோசைக்கு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி ட்ரை பண்ணுவோங்க. ஆனால் ஒரு முறை இந்த எள்ளு சட்னி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த எள்ளு சட்னியில் வந்து அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளும் ஹாப்பியாக இருப்போம். செஞ்சு கொடுத்தா திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை அந்த எள்ளு சட்னி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரெண்டு எள்ளுலேயும் பண்ணலாங்க. நீங்கள் வெள்ளை எள்ளுலேயும் பண்ணலாம், கருப்பு எள்ளுலையும் பண்ணலாம். ஆனால் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு தாங்க. இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சட்னி. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். குட்டி பையனுக்கு சின்ன சின்ன தோசை ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அவனுக்கு குட்டி குட்டி தோசை, என் பெரிய பையனுக்கு கொஞ்சம் பெரிய தோசை. நான் சின்ன பிள்ளையிலேருந்தே குட்டி குட்டி தோசையாக சுட்டு கொடுத்தனால அவர் இப்பயுமே குட்டி குட்டி தோசையாக தான் சாப்பிடுவார். அப்படி சாப்பிட்டாருன்னா கொஞ்சம் கூட தோசை சாப்பிடுவார். அதுக்காண்டி அவருக்காண்டி குட்டி குட்டியாக சுட்டு கொடுத்தா சாப்பிட்டுட்டு அவரும் சந்தோஷமாக இருப்பார். அதுக்காண்டி கொஞ்சம் சிரமப்பட்டு செஞ்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவார். நன்றி, வணக்கம் சொந்தங்களே.